எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
தமிழ்நாட்டில் நிச்சயமாக பஸ் கட்டண உயர்வு இல்லை என்று அமைச்சர் சிவசங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அரியலூரில் திமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழ்நாட்டில் பஸ் கட்டணம் உயர்வு என்ற தகவல் பரவி வருகிறது. அது தவறானதாகும் என்றும், தனியார் பஸ் உரிமையாளர் டிக்கெட் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். இதுகுறித்து மக்களுடைய கருத்தை கேட்டு தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவுரை வழங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் மக்களுடைய கருத்து கேட்கும் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசினுடைய நிலைப்பாட்டை முதலமைச்சர் ஏற்கனவே மிக தெளிவாக ஒரு காலத்திலும் பஸ் கட்டணம் உயர்வு இருக்காது என்று கூறியிருக்கிறார். உலக அளவில் பெட்ரோல் டீசல் விலை குறைந்திருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரை மத்திய அரசு விலையை குறைக்கவில்லை. இருந்தாலும் அந்த சுமை பொதுமக்கள் மீது ஏறக்கூடாது என்றுதான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அரசு பஸ் கட்டண உயர்வு இருக்காது என்று பலமுறை தெளிவுபடுத்தியுள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பேருந்து கட்டணத்தை உயர்த்தாது என்று அறிவித்ததால் தான் தனியார் பஸ் உரிமையாளர்கள் நீதிமன்றத்தின் உதவியை நாடியிருக்கிறார்கள். ஏற்கனவே மின்கட்டண உயர்வு இருக்கும் என்ற தகவல் வந்தபோதும் மின்கட்டண உயர்வு இருக்காது என்பது தெளிவுபடுத்தப்பட்டது. அதே வகையில்தான் அரசு பேருந்து கட்டண உயர்வும் நிச்சயம் இருக்காது என்று அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்தார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.